அமெரிக்காவின் H1B விசாவிற்கு போட்டியாக சீனா அறிவித்திருக்க கே விசா பத்தி தான் பார்க்க போறோம். அறிவியல், மென்பொருள், தொழில்நுட்ப துறையில கொடிகட்டி பறக்கும் அமெரிக்க கம்பெனிகள்ல பெரும்பாலும் இந்தியர்கள் தான் இடம்பெற்றிருக்காங்க. அமெரிக்க கம்பெனிகள்ல இந்தியர்களை வேலைக்கு எடுக்க கூடாதுன்னு சொன்னதை பல நிறுவனங்கள் ஏற்றுக்கொள்ளாத நிலையில தான் இந்தியர்களுக்கான கதவை மூடும் திட்டத்துல H1B விசாவிற்கான கட்டணத்தை கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல 88 லட்சம் ரூபாயாக உயர்த்தி அமெரிக்காவின் கதவை மூடும் திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு வராரு ட்ரம்ப் அவர்கள். எப்போதும் இல்லாத அளவிற்கு விசா விஷயத்துல மாற்றங்களை செஞ்சு திறன் வாய்ந்தவர்களுக்கான கதவை திறக்க ஆரம்பித்திருக்கிறது சீனா. வெளிநாடுகளைச் சேர்ந்த பிரபலமான பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி கல்வி நிறுவனங்கள்ல படிச்ச இளம் அறிவியல் பூர்வ மற்றும் தொழில்நுட்ப திறமையாளர்களுக்கு பயனளிக்கும் வகையில தான் இந்த கே விசாவை சீனா கொண்டு வந்திருக்காங்க. ஸ்டீம், அதாவது சயின்ஸ், டெக்னாலஜி, இன்ஜினியரிங், மேத்தமேட்டிக்ஸ் போன்ற 4 துறைகள்ல இளங்கலை பட்டம் மற்றும் அதற்கு மேல் ஆராய்ச்சி பட்டம் பெற்றவர்களுக்கு இந்த கே விசாவில ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே இருக்கு. சீனாவில தற்போது 12 விதமான சாதாரண விசாக்களை வழங்கிக்கிட்டு இருக்கு. இவற்றை காட்டிலும் இந்த புதிய கே விசா பல விதங்கள்ல பயனுள்ளதாகவும் இருக்கு. அதாவது மல்டிபிள் என்ட்ரி, நீண்ட கால வேலிடிட்டி, சீனாவில் நீண்ட கால இடைவெளியில் தங்கிருத்தல் போன்ற நிறைய சலுகைகளும் இதுல இருக்கு. பொதுவாகவே வேலைக்கான விசாக்களை பெற சம்பந்தப்பட்ட நாட்டை சேர்ந்த வேலை வழங்கும் நிறுவனத்திலிருந்து நமக்கு அழைப்பு தொடர்பான ஆவணங்கள் தேவைப்படும். அதாவது பர்டிகுலர் கம்பெனில இருந்து ஆஃபர் லெட்டர் எல்லாமே நம்ம விசா வாங்கணும்னா அந்த ஆஃபர் லெட்டர் தேவைப்படும். ஆனா இந்த கே விசாவில அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை அப்படின்றதுதான் ஒரு முக்கிய அம்சமாகவும் இருக்கு. நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்தியா சீனாவுடனான உறவு புதுப்பிக்கப்பட்ட நிலையில சீனாவின் இந்த அறிவிப்பு சர்வதேச மக்கள் மட்டுமில்ல, இந்தியர்கள் மத்தியிலையும் அதிக கவனத்தையும் ஈர்த்திருக்கு. திறன் வாய்ந்தவர்களுக்கான விசா வழங்குவதுல அமெரிக்கா கெடுபிடி காட்டிக்கிட்டு இருந்தாலும் சீனாவுடைய இந்த கே விசா மூலியமா திறன் வாய்ந்தவர்களுக்கு கதவுகளை திறந்திருக்கு.